இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இசைக்கருவியை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை பார்க்க போகிறோம் நம்ம. அது என்ன கருவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய கருவி. ஆனால் நாதஸ்வரம் கிடையாது, அதனுடைய பெயர் நாகசுரம். சரிங்களா? அதை பற்றி நம்ம விரிவாக இன்றைக்கு பார்க்கலாம். சரிங்களா? இந்திய இசையின் அழகான நுட்பங்களை தெளிவாக வாசித்து காட்டக்கூடிய இசை கருவிகளில் நாகசுரமும் ஒன்று. இந்திய இசையிலேயே அழகான ஒரு இசைக்கருவி அப்படின்னு சொன்னால் அது நாகசுரம் தான். மங்களமான பல நிகழ்வுகளில் இக்கருவி இசைக்கப்படுகிறது. மங்களமான, நல்ல மகிழ்ச்சிகரமான மங்களகரமான ஒரு நிகழ்வுகளில் முக்கியமாக இதை வாசிக்கப்படுகிறது, இசைக்கப்படுகிறது. இந்த சிறப்பான கருவி 600 ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழ்நாட்டில் வாசிக்கப்பட்டது. இது 600 வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. 13ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சங்கீத ரத்னகரம் என்னும் நூலில் இந்த கருவி கூறப்படவில்லை. 13ஆம் நூற்றாண்டில் சங்கீத ரத்னகரம் என்ற ஒரு நூலில் எல்லா கருவிகளையும் பற்றி எழுதியிருக்காங்க. ஆனால் நாகசுரத்தை பற்றி எழுதலை. 13ஆம் நூற்றாண்டு வரையில் உள்ள எந்த பதிவுகளிலும் இந்த கருவி பற்றி குறிப்பிடப்படவில்லை. தமிழ்நாட்டு கோவில் சிற்பங்களிலும் இந்த கருவி காணப்படவில்லை. கோயில் சிற்பங்களில் கூட செதுக்கியிருக்கிறாங்க இல்லையா, அந்த சிற்பங்களில் கூட இந்த கருவி காணப்படவில்லை. ஆகவே இந்த கருவி 13ஆம் நூற்றாண்டிற்கு பின் உருவாக்கப்பட்டிருக்கலாம், 13ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகசுர கருவி ஆச்சா மரத்தில் செய்யப்படுகிறது. இந்த நாகசுர கருவி எந்த மரத்தில் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சா மரத்தில் செய்யப்படுகிறது. நாகசுரத்தின் மேல் பகுதியில் சீவாலை என்ற கருவி பொருத்தப்படுகிறது. அந்த மேலே நாகசுரத்துக்கு மேலே சீவாளி நாணல் என்ற புல் வகையை கொண்டு செய்யப்படுகிறது. அது நாணல்ன்ற ஒரு புல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றில் இருக்கும். அது அந்த ஆற்றில் நாணல் மாதிரி வளைந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாணல் தண்ணி வரும்போது அப்படியே அந்த தண்ணியோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி வளைந்து போகுமா. நாணல்ன்ற ஒரு புல் அது வளைந்து போகும். அதை தான் நாணல் சொல்லுவோம். அதை தான் இங்கே சீவாலின்ற ஒரு நாணல் புல் வகையை சார்ந்தது தான் அது மேலே வச்சுருக்காங்க கருவியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.